ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இன்று தொடங்கவுள்ள நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் 13 முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படவுள்ளன. மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பாரம்பரிய உணவு திருவிழாவை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் சிக்கி தவித்த 335 இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க பொருளாதாரத்திற்கு இந்தியர்கள் அவசியம் என்று டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு எலான் மஸ்க் கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. 19 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரில் மொத்தம் 13 சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்படவுள்ளன. தேசிய நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா, அணுசக்தி மசோதா, நிறுவன சட்டத்திருத்தம், காப்பீடு சட்டத்திருத்த மசோதா, இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதா உள்ளிட்டவை முக்கியமான மசோதாக்களாகும். மக்களவையில் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மத்திய கலால் வரி திருத்த மசோதாவையும் சுகாதார பாதுகாப்புக்கான தேசிய பாதுகாப்பு தீர்வை மசோதாவையும் அறிமுகப்படுத்தவுள்ளார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பாரம்பரிய உணவு திருவிழாவை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இன்று தொடங்கி அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த உணவு திருவிழாவில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்படவுள்ளன. இந்த திருவிழாவில் நாடு முழுவதிலுமிருந்து 25 மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 300 லட்சாதிபதி மகளிர் மற்றும் சுய உதவிக் குழுக்கள் பங்கேற்கின்றனர். ஹரியானா, கேரளா, உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் உணவு வகைகள் இதில் காட்சிப்படுத்தப்படவுள்ளன. இதில் அமைக்கப்பட்டுள்ள 12 கடைகளில் இயற்கை உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் ஊரக வளர்ச்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. HIV தடுப்பு, சிகிச்சை, பராமரிப்பு மற்றும் இந்நோய் குறித்த தவறான புரிதல்களை களைதல் ஆகியவை தொடர்பாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. தில்லியில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான நிகழ்ச்சியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda கலந்து கொள்கிறார். எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு உருவாக்கியுள்ள பிரச்சார வீடியோவையும் அமைச்சர் வெளியிடவுள்ளார். உலக திறன்கள் ஆசிய போட்டியில் முதல் முறையாக பங்கேற்ற இந்தியா 8ஆம் இடம் பிடித்துள்ளது. 29 நாடுகள் பங்கேற்ற இப்போட்டியில் பாரம்பரிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த திறன் பிரிவுகளில் இந்தியா ஒரு வெள்ளி, 2 வெண்கலம் மற்றும் திறன் சிறப்பிற்கான 3 பதக்கங்களையும் வென்றது. இது உலக திறன்கள் தளத்தில் இந்தியா அடைந்த ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். இந்த போட்டியில் இந்தியாவின் செயல்பாடு நாட்டின் திறன் வளர்ச்சிக்கு சான்றாக அமைந்துள்ளதாகவும் திரு ஜெயந்த் சௌத்ரி குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் சிக்கி தவித்த 335 இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்திய விமானப்படையின் சிறப்பு மீட்பு நடவடிக்கையான ஆபரேஷன் சாகர் பந்து மூலம் இவர்கள் மீட்கப்பட்டு நேற்றிரவு திருவனந்தபுரம் விமான நிலையம் வந்தனர். புயல் நிவாரணப் பொருட்களை இலங்கைக்கு வழங்குவதற்காக சென்றிருந்த விமானப்படையின் 2 விமானங்கள் இந்த மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. திருவனந்தபுரம் வந்தடைந்த இந்தியர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் செல்வதற்காக சிறப்பு பேருந்துகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்திய விமானப்படையின் இந்த மீட்புப் பணிகள் இன்றும் இலங்கையில் தொடர்ந்து நடைபெறும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இலங்கைக்கான இந்திய தூதர் டாக்டர் சத்யஞ்சல் பாண்டே நேற்று கொழும்பு விமான நிலையத்தில் சிக்கி தவித்த இந்தியர்களை சந்தித்தார். இந்திய தூதரகம் சார்பில் அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் வழங்கப்பட்டதாகவும் நாடு திரும்புவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் டாக்டர் சத்யஞ்சல் பாண்டே உறுதியளித்தார். இலங்கையில் திட்வா புயல் மற்றும் வெள்ளத்திற்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை 334ஆக அதிகரித்துள்ளது. காணாமல் போன 370 பேரை தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழை மற்றும் நிலச்சரிவினால் பல மாவட்டங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து உதவி வருகிறது. மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஹெலிகாப்டர் உதவியுடன் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவிலாறு தொட்டி அருகே வெள்ளத்தில் சிக்கிய 211 பேர் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுசீரமைப்புப் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்க பொருளாதாரத்திற்கு இந்தியர்கள் அவசியம் என்று டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு எலான் மஸ்க் கூறியுள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் இதனை குறிப்பிட்ட அவர், அமெரிக்க வாழ் இந்தியர்களால் அந்நாட்டின் பொருளாதாரம் பெருமளவில் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். அமெரிக்காவிற்கு இந்தியாவிலிருந்து வரும் உயர்திறன் வாய்ந்த பணியாளர்கள் தேவை முன்பை விட தற்போது அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதேசமயம் சில அவுட்சோர்சிங் நிறுவனங்கள் H-1B visa முறையை தவறாக பயன்படுத்துவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தனது நிறுவனங்களில் கூட சிறப்பு திறமைகளுக்கான பதவிகளுக்கு தகுதியானவர்கள் கிடைப்பதில் தட்டுப்பாடு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
உலகளாவிய திறமையாளர்களை ஈர்க்கும் ஒரு முக்கிய வழியாக H-1B visa திட்டத்தை ஆதரிப்பதாக கூறிய திரு எலான் மஸ்க், இந்த திட்டத்தை முழுவதுமாக நீக்குவதற்கு பதிலாக முறைகேடுகளை தடுக்க சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். தேசிய கல்விக் கொள்கை மாணவர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்துவதாக அருணாச்சல பிரதேச மாநில ஆளுநர் திரு KT Parnaik தெரிவித்துள்ளார். நேற்று அம்மாநிலத்தில் உள்ள ராஜீவ்காந்தி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், புதிய கல்விக் கொள்கையால் மாணவர்களின் திறன் மேம்பாடு அடையும் என்று கூறினார். பல்கலைக்கழகங்கள் வளர்ச்சிக்கு தூண்டுதலாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். டிஜிட்டல் இந்தியா, புத்தொழில் இந்தியா போன்ற முயற்சிகளும் தேசிய கல்விக் கொள்கையும் இன்றைய இளையோருக்கு சிறந்த நெகிழ்வான கற்றல் முறைகளை வழங்கி வருவதாகவும், இதன் மூலம் சிறந்த தலைமுறைகளை உருவாக்க முடியும் என்றும் திரு பர்நாயக் தெரிவித்தார். பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த 13 மீனவர்கள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் அம்மாநில கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டனர். படகில் எரிபொருள் மற்றும் உணவு தீர்ந்து போனதன் காரணமாக எட்சர்லா மண்டலத்தில் உள்ள முசவானிபேட்டா கடற்கரையை அவர்கள் அடைந்தனர். மோசமான வானிலை காரணமாக ஸ்ரீகாகுளம் கடற்கரையில் கரை ஒதுங்கிய இவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். நாகாலாந்து மாநிலம் உருவான தினத்துடன் இணைந்து நடைபெறும் ஹார்ன்பில் திருவிழா அம்மாநில தலைநகர் கோஹிமா அருகே உள்ள பாரம்பரிய கிராமமான கிசாமாவில் இன்று தொடங்குகிறது. 10 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பிரம்மாண்டமான திருவிழாவில் அம்மாநிலத்தில் உள்ள நாகா பழங்குடியினத்தைச் சேர்ந்த அனைத்து பிரிவினரும் பங்கேற்கின்றனர். நாகாலாந்தின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் இசை நிகழ்ச்சிக்கும் கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருள் கண்காட்சிக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவை காண பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் கோஹிமா வந்துள்ளனர். உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டி இன்று தொடங்குகிறது. சாண்டியாகோவில் வரும் 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் 24 அணிகள் பங்கேற்கின்றன. இன்றிரவு நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா நமீபியாவை எதிர்கொள்கிறது. பிரசிடென்ட் கோப்பை டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் ரூபா பேயர் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆஸ்திரியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியில் பங்கேற்க இந்தியா தகுதி பெற்றுள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இதற்கான தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா 2-1 என்ற கோல் கணக்கில் ஈரானை வென்றது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 17 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ராஞ்சியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 349 ரன் குவித்தது. 350 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் பேட் செய்த தென்னாப்பிரிக்கா 49.2 ஓவரில் 332 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டுகளையும் ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இன்று தொடங்க உள்ள நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் 13 முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன.
மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பாரம்பரிய உணவு திருவிழாவை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். தித்வா புயலால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் சிக்கித் தவித்த 335 இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க பொருளாதாரத்திற்கு இந்தியர்கள் அவசியம் என்று டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு எலான் மஸ்க் கூறியுள்ளார். உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டி இன்று தொடங்குகிறது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.